ஒரு முறை வைகை ஆத்துல பயங்கரமான வெள்ளப்பெருக்கு ஏற்படுது. அதனால பாண்டிய மன்னர் வீட்டுக்கு ஒருவர் கரையை உயர்த்தும் பணியை செய்யணும்னு உத்தரவு பிறப்பிக்கிறாரு. அந்த ஊர்ல வந்தி அப்படிங்கிற ஒரு மூதாட்டி புட்டு வித்து பொழப்பு நடத்திட்டு வராங்க. தீவிரமான சிவன் பக்தியும் கூட. எப்பவுமே புட்டு விற்கும் போது முதல்ல சிவனுக்கு வச்சுட்டு தான் மத்தவங்களுக்கு புட்டு கொடுப்பாங்க. வயது மூப்பு காரணமா மன்னரிட்ட கட்டளையை செய்ய முடியாதனால சிவன் கிட்ட வேண்டுறாங்க. சிவபெருமான் மானிட உருவத்துல வந்தி பாட்டி கிட்ட வந்து, உங்களுக்கு பதிலா நான் போய் மண் சுமக்கிறேன், எனக்கு கூலியா புட்டு கொடுத்தா போதும்னு சொல்றாரு. வந்தி பாட்டியும் சிவபெருமானுக்கு வயிறு நிரம்ப தினமும் புட்டு கொடுக்கறாங்க. புட்டை சாப்பிட்டு தினமும் வேலை செய்யாம அங்க போய் ஆத்தங்கரையில ஆடிட்டு படுத்து தூங்கிடுறாரு. ஒரு நாள் மன்னர் ஆத்தங்கரையில யாரோ தூங்கிட்டு இருக்கிறத பாக்குறாரு. உடனே அவரோட கையில இருந்த பெரம்பை எடுத்து அவரை அடிச்சிடுறாரு. அங்கிருந்த எல்லாரும் ஐயோன்னு வலியால துடிக்கிறாங்க. எல்லாத்து முதுகுலையும் பெரம்பால அடிச்ச தழும்பு இருந்திருக்கு. ஒரு கூடை மண் எடுத்துட்டு போய் சிவபெருமான் கரையோரத்துல போடுறாரு. அந்த காட்டாற்று வெள்ளம் அப்படியே நின்னு போகுது. அதன் பிறகு தன்னோட சுய உருவத்துக்கு வராரு சிவபெருமான். அங்க இருந்த எல்லாரும் சிவனை வணங்குறாங்க.